இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையப் போகிறது. இன்று நாம் வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகளை பற்றி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி பேசப் போகிறோம். சிம்ம ராசிக்கு இந்த நேரம் மிகப்பெரிய மாற்றங்களுக்கானது. ஜோதிடத்தின்படி ஒரு பக்கம் சனியின் நிலை உங்களுக்கு சில சவால்களை கொண்டு வரும் என்றாலும், மறுபக்கம் தேவகுருவான குரு பகவான் உங்களுக்கு பெரிய வெற்றியையும் பண லாபத்தையும் தரப்போகிறார். இந்த வீடியோவில் ஆண்டு வாரியாக விரிவாக தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கரியரில் என்ன மாற்றம் வரும், எப்போது நீங்கள் சொந்த வீடு அல்லது சொத்து வாங்க முடியும், மற்றும் வரும் ஆண்டுகளில் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் பண விஷயத்தில் எப்போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான உங்கள் முழுமையான வழிகாட்டி. சரி, தாமதிக்காமல் தொடங்கலாம். சிம்மராசியின் அதிபதி சூரியன். சனி சூரியனின் புதல்வர். ஆனால் ஜோதிடத்தில் தந்தை மகன் என்றாலும் இவர்களுக்குள் கடுமையான பகை உள்ளது. தற்போது சனி உங்கள் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். எட்டாம் வீடு என்பது என்ன? இது மரணத்துக்கு இணையான கஷ்டம், திடீர் தடைகள் மற்றும் ஆழமான மாற்றங்களை குறிக்கும். இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடுப்பகுதி வரை நீடிக்கும். இதை நாம் போராட்ட காலம், த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் என்று அழைக்கலாம். இங்கே சனி உங்களை உடைக்கவில்லை, மாறாக உங்களை பட்டை தீட்டுகிறார். இதனால் எதிர்கால வெற்றியை உங்களால் கையாள முடியும். ஆனால் ஒரு நற்செய்தி என்னவென்றால், பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனி உங்கள் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு செல்வார். அங்கிருந்து உங்கள் பாக்கிய உதயம் தொடங்கும். சனி ஒரு கண்டிப்பான ஆசிரியர், டஃப் டீச்சர் என்றால், குரு உங்கள் வழிகாட்டி மற்றும் பாதுகாவலர். வரும் ஆண்டுகளில் குருவின் பங்கு மிகவும் அற்புதமானது. இராயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை ஏற்படுத்துவார், வெளிநாட்டிற்கு அனுப்புவார். ஆனால் இராயிரத்தி இருபத்தி ஏழில் அவர் உங்கள் ராசியிலேயே, அதாவது முதல் வீட்டில் வந்து ஹம்ச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்குவார். இது நீங்கள் ஜொலிக்கத் தொடங்கும் நேரமாக இருக்கும். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அவர் தனஸ்தானத்தில், இரண்டாம் வீடு, அமர்ந்து உங்கள் வங்கிக் கணக்கை, பேங்க் பேலன்ஸ் உயர்த்துவார். ராகு தற்போது உங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார். ஆனால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ராகு உங்கள் ஆறாம் வீட்டில் நுழைவார். ஜோதிட விதிப்படி ஆறாம் வீட்டு ராகு சத்ருஹந்தா, எதிரிகளை அழிப்பவர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எந்த எதிரியும் எந்த போட்டியாளரும் உங்களுக்கு முன்னால் நிற்க முடியாது. ஆகவே இந்த ஐந்து ஆண்டுகளின் மாஸ்டர் பிளான் இப்படித்தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் நடுப்பகுதி வரை சோதனை, பொறுமை மற்றும் சுத்திகரிப்புக்கான நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இறுதி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம் நீங்கள் சிகரத்தை அடையும் காலமாக இருக்கும். இப்போது இந்த காலக்கோட்டை விரிவாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து தொடங்குவோம். நண்பர்களே, நான் உங்களுக்கு பொய்யான கனவுகளை காட்ட மாட்டேன். இந்த நேரம் கொஞ்சம் சவாலானது. தற்போது சனி உங்கள் எட்டாம் வீட்டில் மீன ராசியில் இருக்கிறார். ராகு உங்கள் ஏழாம் வீட்டில் கும்ப ராசியில் இருக்கிறார். அஷ்டம சனி நடக்கிறது. எட்டாம் வீடு தடைகளுக்கானது. நீங்கள் நூறு சதவீதம் உழைப்பை போட்டாலும் வெறும் பத்து முதல் இருபது சதவீதம் ரிசல்ட் மட்டுமே கிடைப்பதாக உணர்வீர்கள். அலுவலகத்தில் அரசியல் இருக்கலாம். உங்கள் முகத்திற்கு நேராக இனிமையாக பேசுபவர்களே முதுகுக்கு பின்னால் குத்தலாம். இவர்களைத்தான் மறைமுக எதிரிகள் என்கிறோம். இந்த நேரத்தில் ஆவேசப்பட்டு வேலையை விடும் முடிவை எடுக்க வேண்டாம். சனி பகவான் உங்களிடம் பொறுமையை கேட்கிறார். ஆம், நீங்கள் ஆராய்ச்சி, இரும்பு, இயந்திரங்கள் அல்லது ஏதேனும் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு நல்லதாகவும் அமையலாம். செலவுகள் மற்றும் வெளிநாட்டு விஷயங்களை பற்றி பேசினால் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை குரு உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பார். பன்னிரண்டாம் வீடு விரய அல்லது செலவுகளுக்கானது. பணம் வரும், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினொன்றாம் வீட்டின் தாக்கம் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடுப்பகுதியிலிருந்து பணம் கையில் தங்காது. இந்த பணம் சுபகாரியங்களில், ஆடம்பரத்தில் அல்லது வெளிநாட்டு பயணங்களில் செலவாகும். நீங்கள் வெளிநாட்டில் செட்டிலாக முயற்சி செய்கிறீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அதற்கு சிறந்த நேரம். இப்போது நண்பர்களே, ராசிபலன் வீடியோக்களில் நாம் பெரும்பாலும் கரியர் மற்றும் பிசினஸ் பற்றி பெரிய அளவில் பேசுகிறோம். ஆனால் வீட்டின் அச்சாணியாக இருப்பவர்களை மறந்துவிடுகிறோம். ஆம், நான் பேசுவது நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது இல்லத்தரசிகள் பற்றி. நீங்கள் சிம்மராசி இல்லத்தரசி என்றால் இந்த ஐந்து வருட பயணம் உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறையே பார்ப்போம். சனி உங்கள் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். ஜோதிடத்தில் எட்டாம் வீடு புகுந்த வீடு மற்றும் கூட்டு குடும்ப சொத்துக்களை குறிக்கும். அஷ்டம சனியின் தாக்கத்தால் நீங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவு செய்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டு கிடைக்கவில்லை என்று உணர்வீர்கள். புகுந்த வீட்டில் நாத்தனார் அல்லது மாமியாருடன் சிறிய விஷயங்களில் கருத்து வேறுபாடு அல்லது மன அழுத்தம் ஏற்படலாம். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ராகு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இது உங்களை மனரீதியாக அமைதியற்ற நிலையில் வைக்கும். வீட்டின் நான்கு சுவர்கள் உங்களை அடைத்து வைத்திருப்பது போல் தோன்றும். கணவருடனான உரையாடலில் இடைவெளி வரலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இந்த நேரத்தில் மௌனத்தை உங்கள் ஆயுதமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். குடும்ப அரசியலில் ஈடுபடாதீர்கள்.
மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை குரு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது வீட்டுச் செலவுகள் திடீரென அதிகரிக்கும். இது யாருடைய மருத்துவ செலவாகவோ அல்லது வீட்டு பராமரிப்பு செலவாகவோ இருக்கலாம். வீட்டு பட்ஜெட்டை நிர்வகிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருக்கும். பணம் கைக்கு வந்தவுடனேயே கரைந்துவிடும். ஆனால் இந்த நேரம் ஆன்மீகத்திற்கு மிகவும் நல்லது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பூஜை அல்லது தியானம் செய்யத் தொடங்கினால் உங்களுக்கு அற்புதமான மன அமைதி கிடைக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குரு உங்கள் ராசிக்கு, அதாவது முதல் வீட்டிற்கு வந்தவுடன் வீட்டின் சூழல் முற்றிலுமாக மாறிவிடும். உங்களை மதிக்காதவர்கள் இப்போது உங்கள் ஆலோசனையை தேடி வருவார்கள். குடும்பத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். சிம்மராசி பெண்கள் இயல்பாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். குரு அந்த அதிகாரத்தை உங்களுக்கு மீண்டும் பெற்றுத் தருவார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ராகு ஆறும் வீட்டில் இருப்பார். இது வேலைக்காரர்கள் ஸ்தானம். நீங்கள் வீட்டு வேலை ஆட்கள் அல்லது பணிப்பெண் பிரச்சனைகளால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் அந்த பிரச்சனை இப்போது தீரும். வீட்டின் நிர்வாகம் மிகவும் சுமூகமாக நடக்கும். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். சனி பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும் போது வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் கணவருடன் புனித யாத்திரை அல்லது நீண்ட தூர பயணம் செல்லலாம். ஒன்பது மற்றும் பத்தும் வீடுகள் கணவரின் கரியரையும் பாதிக்கும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரை உங்கள் கணவரின் கரியரில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். இதனால் வீட்டின் பொருளாதார நிலை மிகவும் வலுவடையும். உங்கள் பெயரில் நீங்கள் சேர்க்க நினைத்த தங்கம் அல்லது சொத்து கனவு இந்த நேரத்தில் நிறைவேறும். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் வந்தவுடன் சாவி மீண்டும் உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் ஒரு ராணி போல வீட்டை நடத்துவீர்கள். இப்போது மீண்டும் முக்கிய தலைப்புக்கு வந்து உறவுகளை பற்றி பேசுவோம். உறவுகள் மற்றும் காதலை பற்றி பேசினால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ராகு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழாம் வீடு வாழ்க்கை துணை, கணவன் மனைவிக்கானது. ராகு என்பது புகை. இது உங்கள் மனதில் சந்தேகம் மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும். உங்கள் பார்ட்னர் உங்களிடம் எதையோ மறைப்பது போல தோன்றும். சிறிய தவறான புரிதல்கள் பெரிய சண்டைகளாக மாறலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், உங்கள் உறவில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். இது கிரகங்களின் விளையாட்டு மட்டுமே. இதை உண்மை என்று நம்பி உறவை முறித்துக் கொள்ளாதீர்கள். இப்போது காற்றின் திசை மாறும் காலகட்டத்திற்கு வருகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் நடுப்பகுதி. இங்கே இரண்டு மிகப்பெரிய நிகழ்வுகள் நடக்கும். முதலாவது ராகுவின் பெயர்ச்சி. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ராகு ஏழாம் வீட்டை விட்டு ஆறாம் வீடான மகர ராசிக்கு வருவார்.
நண்பர்களே, ஆறாம் வீட்டு ராகு ஒரு வரம். இதை சத்ருஹந்தா யோகம் என்கிறோம். ஏதேனும் பழைய கோர்ட் வழக்கு நடந்து கொண்டிருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். ஏதேனும் நோய் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்தால் இப்போது அதற்கு சரியான சிகிச்சை கிடைக்கும். நீங்கள் அரசு வேலை அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீர்கள் என்றால் இது பொற்காலம். வெற்றி உங்களுக்கே. இரண்டாவது, குரு லக்னத்தில் வருவது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தேவகுரு வியாழன் உங்கள் ராசியான சிம்மத்தில் நுழைவார். முதல் வீடு என்பது நீங்கள். குரு இங்கே வரும்போது ஹம்ச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்குகிறார். உங்கள் தன்னம்பிக்கை மீண்டும் திரும்பும். உங்கள் ஆளுமையில் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். நீங்கள் அழகாக தயாராகி இருக்க விரும்புவீர்கள். குருவின் ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதும் பார்வைகள் உங்கள் வாழ்க்கையை சமநிலைப்படுத்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெட்டுப்போன உறவுகள் இப்போது சரியாகிவிடும். திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தை பற்றி பேசுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து முப்பது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனிதேவர் எட்டாம் வீட்டை விட்டு ஒன்பதாம் வீடான மேஷ ராசிக்கு செல்வார். ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியம் மற்றும் தர்மம். இங்கே ஒரு தொழில்நுட்ப விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். மேஷ ராசியில் சனி நீச்சம் அடைவதாக கருதப்படுகிறது. பல ஜோதிடர்கள் சனி நீச்சமாகிவிடும் போய்விடும் என்று உங்களை பயமுறுத்துவார்கள். ஆனால் இல்லை. சிம்மராசிக்காரர்களுக்கு விதி வேறு. மேஷராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் சிம்மராசிக்கு யோகக்காரக கிரகம். எனவே சனி இங்கே உங்களுக்கு கெட்ட பலன்களை தரமாட்டார். மாறாக அதிர்ஷ்டத்தை நம்பி உட்காராதே, கர்மாவை கொடு, அதிர்ஷ்டம் உன் பின்னால் ஓடி வரும் என்று சனி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதில் நாம் நுழையும் போது சனி உங்கள் பத்தாம் வீடான ரிஷபராசியில் பெயர்ச்சியடைவார். பத்தாம் வீடு என்பது கர்மா, தொழில், தந்தை மற்றும் சமூக அந்தஸ்து. கடந்த முப்பது ஆண்டுகளில் இது உங்களுக்கு மிகச்சிறந்த கரியர் காலகட்டமாக இருக்கும். பதவி உயர்வு, புதிய அதிகாரம், சமூகத்தில் மரியாதை மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இங்கிருந்து சனி தனது மூன்றாவது பார்வையால் பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அதாவது உங்கள் தொழில் வெளிநாடுகளுடன் இணையலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வேகமெடுக்கும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை குரு உங்கள் இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் இருப்பார். சனி கரியரை ஜொலிக்க வைப்பார். குரு வங்கி இருப்பை உயர்த்துவார். குடும்பத்தில் ஒரு புதிய வரவு, குழந்தை ஏற்படலாம். உங்கள் பேச்சு மிகவும் செல்வாக்கு மிக்கதாக மாறும். பேச்சின் மூலமே நீங்கள் சம்பாதிப்பீர்கள்.
பார்த்தீர்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் உங்களை ராஜாவாக்கும். நாம் காலக்கோட்டை பார்த்துவிட்டோம். இப்போது குறிப்பிட்ட துறைகளில் கவனம் செலுத்தி எங்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி எட்டாம் வீட்டிலும் குருவின் பார்வை ஆறாம் வீட்டிலும் இருக்கும். இந்த நேரம் எலும்புகள், மூட்டு வலி மற்றும் வயிற்று பிரச்சனைகளுக்கு உணர்திறன் மிக்கது. சிம்மராசி இதயம் மற்றும் முதுகுத்தண்டை குறிக்கிறது. எனவே உங்களுக்கு முதுகுவலி புகார் இருந்தால் அதை புறக்கணிக்காதீர்கள். மன ஆரோக்கியத்திற்கு அஷ்டம சனியின் காலத்தில் பதட்டம் மற்றும் மனச்சோர்வு ஏற்படும் அபாயம் உள்ளது. நீங்கள் ஒரு இருண்ட குகையில் இருப்பது போல் உணர்வீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், குகையின் முடிவில் வெளிச்சம் உள்ளது. பணம் மற்றும் சொத்து குறித்து ஒரு பெரிய எச்சரிக்கை உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்து முப்பது வரை சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது சொத்து, நிலம் அல்லது வாகனம் வாங்குவதில் அவசரம் காட்டாதீர்கள். சனி இங்கே நீச்ச நிலையில் உள்ளார். ஆவணங்களை சரிபார்க்காமல் கையெழுத்திட்டாலோ அல்லது அவசரத்தில் டீல் செய்தாலோ பணம் சிக்கிக் கொள்ளலாம். ஆம், தங்கம் வாங்குவது உங்களுக்கு மிகவும் மங்களகரமானது, குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. உறவுகளில் நீங்கள் திருமணமானவர் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சந்தேகத்தை வீட்டிற்குள் நுழைய விடாதீர்கள். நீங்கள் சிங்கிளாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் நடுப்பகுதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு உங்களுக்கு திருமண யோகத்தை கொண்டு வருகிறது. நண்பர்களே, பிரச்சனை இருந்தால் தீர்வும் உண்டு. வேத ஜோதிடத்தில் பரிகாரம் என்பது மூடநம்பிக்கை அல்ல, மாறாக உங்கள் ஆற்றலை கிரகங்களின் அதிர்வோடு இணைப்பதாகும். அடுத்த சில ஆண்டுகளுக்கு நான் உங்களுக்கு மூன்று மகா பரிகாரங்களை சொல்கிறேன். பரிகாரம் ஒன்று, சனியை சாந்தப்படுத்துதல். நீங்கள் அஷ்டம சனியின் பிடியில் இருப்பதால் சனியை அமைதியாக வைப்பது அவசியம். இதற்கு மிகச்சரியான பரிகாரம் ஸ்ரீ ராமசரித மானஸில் உள்ள சுந்தரகாண்டம். இதில் ஒரு சிறப்பு பகுதி உள்ளது, விபீஷண சரணாகதி. இது தோஹா நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை உள்ளது. விபீஷணர் ராமர் பாதம் பணிந்தபோது எல்லா பயத்திலிருந்தும் விடுதலை பெற்றார். நீங்களும் தினமும் இந்த வரிகளை பாராயணம் செய்ய வேண்டும். இது எதிரிகள் மற்றும் சனியின் கோபத்திலிருந்து உங்களை காக்கும். இது ஒரு ராமபாணம். இது தவிர தினமும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நூற்றி எட்டு முறை ஓம் பிராம் பிரீம் புரோம் ச சனைச்சராய நமக என்று ஜபிக்கவும்.
பரிகாரம் இரண்டு, ரத்தினம். சிம்ம ராசிக்கு செவ்வாய் மிகவும் மங்களகரமான கிரகம். நீங்கள் நல்ல தரமான பவளம் ரெட் கரால் அணியலாம். இது உங்களுக்கு தைரியத்தை தரும், சொத்து சுகத்தை தரும் மற்றும் சனியின் நீச்ச பார்வையிலிருந்து காக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ரத்தினம் அணியும் முனியன் உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் அவசியம் காட்டிக் கொள்ளுங்கள். மற்றும் பரிகாரம் மூன்று, இது மிகப்பெரிய பரிகாரம். முகமூடியை கழற்றுங்கள். இது பூஜை புனஸ்காரம் இல்லை, இது ஒரு நடைமுறை தீர்வு. சனி சத்தியத்தின் காரகன். அவருக்கு போலியான நடத்தை பிடிக்காது.
அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு உங்கள் ஈகோவை ஈகோ ஓரமாக வைத்து விடுங்கள். நீங்கள் வருத்தமாக இருந்தால் அழுது விடுங்கள். உதவி தேவைப்பட்டால் கேட்டு விடுங்கள். நான் தான் ராஜா என்ற மனப்பான்மையை கொஞ்சம் குறைத்து கொண்டு பணிவை கடைபிடியுங்கள். நீங்கள் எவ்வளவு தாழ்ந்து நடக்கிறீங்களோ சனி உங்களை அவ்வளவு உயரத்தில் தூக்கி வைப்பார். நண்பர்களே, இதுதான் சிம்ம ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான மகா கணிப்பு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.